இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் vaikasi visagam. என்ன vaikasi visagam? வைகாசி என்றால் அது தமிழ் மாதத்தில் ஒரு மாதம். கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு. அந்த வீட்டிலே சூரியன் சஞ்சரிக்கிறார். அதனால அது வைகாசி மாதம். விசாகம் என்பது நட்சத்திரம். எப்பொழுது 27 நட்சத்திரத்தையும் சந்திரன் கிடைக்கிறாரோ அந்தந்த நட்சத்திரத்தை அந்த நாளுக்குரிய நட்சத்திரம் சொல்றோம். அப்போ வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் என்பது விருச்சக ராசியில் கரெக்டா வரும். vaikasi visagam என்று ஒரு முடிவு எடுங்க. மேக்சிமம் நான்வெஜ்ஜை குறைச்சிக்கிறேன் இந்த வருஷத்துலேருந்து, உயிர் வதை செய்வதை குறைத்துக் கொள்கிறேன், பிறரை புறம் பேசுவதை குறைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுங்க. vaikasi visagam என்று ரத்த தானம் கொடுக்குறேன்னு வேண்டிக்கங்க. உங்களால் ஒரு உயிர் காப்பாற்றப்படட்டும். நீங்கள் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுறது ஒரு நல்ல விஷயம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரத்தம் தானம் கொடுக்குறது 1000 விளக்குகளை ஏற்றுறதுக்கு சமன்றேன். இறைவன் வேற யாரும் இல்லை, மனித ரூபில் நடமாடி கொண்டிருக்கிறான். மனித ரூபில் நடமாடி கொண்டிருக்கிறான், அவன் தான் இறைவன். என்று வீட்டில் நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கில் தாமரை தண்டி திரி போட்டு ஏற்றுங்க. என்றைக்குமே தாமரை தண்டி திரி போட்டு விளக்கேற்றுங்க. அது ஒரு பெரிய சிறப்பை தரும். நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நிச்சயமாக இந்த வைகாசி விசாகத்தன்று ஒரு தீர்க்கமான ஒரு உறுதிமொழி எடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் vaikasi visagam. என்ன vaikasi visagam? வைகாசி என்றால் அது தமிழ் மாதத்தில் ஒரு மாதம். கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு. அந்த வீட்டிலே சூரியன் சஞ்சரிக்கிறார். அதனால அது வைகாசி மாதம். விசாகம் என்பது நட்சத்திரம். எப்பொழுது 27 நட்சத்திரத்தையும் சந்திரன் கிடைக்கிறாரோ அந்தந்த நட்சத்திரத்தை அந்த நாளுக்குரிய நட்சத்திரம் சொல்றோம். அப்போ வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் என்பது விருச்சக ராசியில் கரெக்டா வரும். vaikasi visagam என்பது விருச்சக ராசியில் வரும்போது அது பௌர்ணமியாக வரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. விசாகம் 1 2 3எல்லாம் விஷயம் அல்ல. விசாகம் 4 வரும் பொழுது 180 டிகிரியிலே அந்த பௌர்ணமி என்பது வரும் அந்த காலகட்டம். புரியுதுங்களா? அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் ஏன் சிறப்பு? ஒரு மனிதனுக்கு எப்பொழுது தெளிவு கிடைக்கும், எப்பொழுது ஞானம் பிறக்கும்? தோல்விகளை சந்திக்கும் பொழுது, பணத்தை இழக்கும் போது, வீட்டிலே ஒரு இறப்பு நடக்கும் பொழுது, வேலையை இழக்கும் பொழுது, அப்போ தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களையும் உறவினர்களையும் அவன் புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் அவனுக்கு கிடைக்கும். சந்தோஷமா இருக்கும்போது ஞானம் கிடைக்காது.
ஒரு மனிதன் மனதளவிலே அவன் தோல்வி அடையும் போது அவனை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை அவன் புரிந்து கொள்கிறான். அதனாலதான் சந்திரன் நீச்சமாகிற இடத்துல கேது உச்சமாகுது. காலபுருஷனுக்கு 8ல சந்திரன் உச்சமாகிற இடம் யாரோட வீடு? சுக்கிரனோட வீடு. பணம், பொருள், இன்பம் இருக்கும்போது அவன் சந்தோஷமா இருக்கிறான். இதெல்லாம் இழக்கும் போது அவன் துக்கமா மாறிடுறான். அந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பௌர்ணமி நாள் தெளிவையும் ஞானத்தையும் கூறுகிறது. இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். vaikasi visagam என்பது என்ன? ஒன்றும் இல்லை. விருச்சக ராசி விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே யாருக்கெல்லாம் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமோ அவங்க அம்மாவுடைய வாழ்க்கையை ரிசர்ச் பண்ணி பாருங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. யாருக்கெல்லாம் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல சனி இருக்கோ அவங்கள கேட்டு பாருங்க, தொழிலில் அவனை விட ஒரு டேலண்டான பர்சன் இல்லை, அவனை விட கஷ்டப்பட்டவங்க இந்த உலகத்திலே யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்போ அந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை மட்டும் நாம் குறிப்பாக பேசக்கூடிய காலம் என்ன என்றால், ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த விசாக நட்சத்திரம், அதாவது பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகி முதல் 6 மணி நேரம் பயங்கரமான ஒரு ஞானத்தையும் தெளிவும் கொடுக்கும். அந்த விசாக நட்சத்திரம்னு வரும்போது அது கடைசி 6 மணி நேரமாகவும், பௌர்ணமி தொடங்கும் போது முதல் 6 மணி நேரமாகவும் மாறும். அதனால் அந்த வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் அன்று இறைவன்கிட்டே அந்த தெளிவையும் ஞானத்தையும் கேட்டு நீங்கள் அமைதியாக மௌன விரதத்தை இருங்கள். நான் இயற்கையாகவே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், எப்பவுமே நான்வெஜ்ஜை விட்டுடுங்க. உயிர் வதை செய்வதை தவிர்த்து விட வேண்டும், புலால் உண்பதை தவிர்த்து விட வேண்டும். அதனால இந்த புலால் உண்பதை மேக்சிமம் எவ்வளோ குறைச்சிக்கிறீங்களோ குறைச்சிங்க. கூடிய விரைவில் வாழ்நாளில் அதை டோட்டலாகவே விடணும்னு நினைக்கிறவங்க விட்டு வெளியே வந்துருங்க. ஒரு ஆடையோ மாடையோ கோழியோ துடி துடிக்க வெட்டி அதை அறுத்து அதன் உயிரை துன்புறுத்தி அதை ருசிக்கும் பொழுது நீங்கள் கடனாகவோ நோயாகவோ வழக்கிலேயோ மாட்டுவது உறுதி. என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். நீ ஒரு உயிருக்கு வலியை கொடுத்தா உனக்கு கடனால ஒரு வழி கிடைக்கும். ஒரு உயிருக்கு நீ துன்புறுத்தினா உனக்கு ஒரு கடனால ஒரு இறைவன் ஒரு வழியை ஏற்படுத்துவார். நீ கொடுத்ததை தான் நீ அனுபவிக்க முடியும். நீங்க நிறைய பேர் கேட்கலாம், சார் அப்போ பிரியாணி கடை வச்சிருக்காங்களே சார், பெரிய பெரிய ஓனர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் பிரியாணி கடை, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இழப்புகளை பற்றி நீங்கள் படித்துள்ளதுண்டா? நான் படிச்சிருக்கேன். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இழப்புகள் மீள முடியாத இழப்புகளாக இருக்கும். அதனால வள்ளலார் நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்கார், பாம்பன் சுவாமி சொல்லிட்டு போயிருக்கார். அதனால முடிந்த அளவுக்கு சைவத்துக்கு மாறுங்க, நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். vaikasi visagam அன்று ஒரு முடிவு எடுங்க. மேக்சிமம் நான்வெஜ்ஜை குறைச்சிக்கிறேன் இந்த வருஷத்துலேருந்து, உயிர் வதை செய்வதை குறைத்துக் கொள்கிறேன், பிறரை புறம் பேசுவதை குறைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுங்க. vaikasi visagam அன்று ரத்த தானம் கொடுக்குறேன்னு வேண்டிக்கங்க, உங்களால் ஒரு உயிர் காப்பாற்றப்படட்டும். நீங்கள் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுறது ஒரு நல்ல விஷயம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரத்தம் தானம் கொடுக்குறது 1000 விளக்குகளை ஏற்றுறதுக்கு சமன்றேன். இறைவன் வேற யாரும் இல்லை, மனித ரூபில் நடமாடி கொண்டிருக்கிறான். மனித ரூபில் நடமாடி கொண்டிருக்கிறான், அவன் தான் இறைவன்.
உன்னுள்ளே உத்தமனை கான் அப்படின்னு சொல்றான். புரியுதுங்களா? உன்னுள்ளே உத்தமனை காண்ன்றான். எதுவாக நீ இருக்க அதுவாகவே நீ இருக்கிறாய் என்றான். நீயே அதுன்றான். இப்ப இறைவன் எவ்வளவு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இயற்கையே இறைவன் சொல்றோம், அந்த இயற்கையே தான் மனிதனும் சொல்றோம். அப்போ அந்த மனிதனுக்குள்ளே இயற்கை தான் வேலை செய்யுதுன்றோம். பஞ்சபூத தத்துவத்தில் தான் மனிதனுடைய உடம்பு இயங்குதுன்றோம். இதை பத்தி பேசினா பெரிய விளக்கத்தை பேச வேண்டும். 96 தத்துவங்கள்ல உடம்பு இயங்குதுன்னு சொல்றோம். 10 விதமான தச வாயுக்கள் இயக்குதுன்னு சொல்றோம். இதெல்லாம் பேச போனோம்னா நம்ம சொல்றோம் ஆன்மீகம்னா சாதாரண விஷயம் இல்லை. இல்லை, இது அறிவியல். அறிவியல் வேறு, ஆன்மீகம் வேறு அல்ல. புரியுதுங்களா? அதனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். vaikasi visakam என்று நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு, எந்த உயிரையும் துன்புறுத்த மாட்டேன், தனக்குண்டான கடமைகளை நான் செய்வேன், சகிப்புத்தன்மையை வளர்த்துப்பேன், அடித்தாலும் திருப்பி அடிக்க மாட்டேன்ற ஒரு மனநிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு எப்பவுமே அருள்பாலிப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. முடிந்த அளவுக்கு vaikasi visakam என்று வீட்டில் நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கில் தாமரை தண்டி திரி போட்டு ஏற்றுங்க. என்றைக்குமே தாமரை தண்டி திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. அது ஒரு பெரிய சிறப்பை தரும். நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நிச்சயமாக இந்த வைகாசி விசாகத்தன்று ஒரு தீர்க்கமான ஒரு உறுதிமொழி எடுங்க. அட்லீஸ்ட் ஒரு 6 மாசமாச்சும் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், என்னால் எந்த உயிரும் பாதிக்காது முருகா, அந்த ஒரு ஞானத்தையும் தெளிவு எனக்கு கூட வேண்டிக்கங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். அந்த முருகப்பெருமான் ஏது பிழை செய்தாலும் எழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலை நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் திருப்போரூர் கந்தசுவாமியுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. அவர் நிச்சயமாக காத்தருள் செய்வார் என்று கூறி மீண்டும் இது போன்ற நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் PMK Sampath Subramani. நன்றி, வணக்கம்.